ஹாய் கைஸ், இன்றைக்கி lunch white rice, sambar, as usual உருளைக்கிழங்கு. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். ஹாய் கைஸ், முருங்கைக்காய் சாம்பார். ஏன் தண்ணி ஓப்பன் பண்ணதுன்னு பார்க்குறீங்க? சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு வாய், அப்புறம் ஒரு மேட்ரு. சாப்பாடு வேறு நிறைய வாங்கி நிறைய போட்டா எவன் சாப்பிட்றது? டென்ஷன் ஆகுது. ஓகே, நல்லா தாங்க. ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தா உன் கோவிலிலே ஆடி வந்தோம் தேடி வந்தோம், அந்த பாட்டு தான் பாடணும் முடியும். என் வயசு எப்படி இது? நல்லா உருளைக்கிழங்கு நல்லா இல்லை, சாம்பார் நல்லா இல்லை, எல்லாம் வேலைக்கு ஆகுமா அதெல்லாம். சரி, சாப்பாடு விடுவோம். தனுஷ் இது படம் வந்தது பார்த்துட்டீங்களா? யார் யார் பார்த்துட்டீங்க? பார்த்துருந்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பார்க்காதவங்க தேட்டரில் போய் படம் பாருங்க. படம் பார்த்துட்டு உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா பேட் கமெண்ட் கொடுக்காதீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி இருக்கிற நிலவரத்துக்கு. ஓகேவா? படம் நல்லா இருக்குதுன்னா சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா ஓகே பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படி சும்மா சொல்லி விட்ருங்க. ஓகேவா? நான் படம் பார்க்கல, பார்த்தா நான் சொல்லுவேன் படம் எப்படி இருக்குன்னு. பட் ஆனால் ட்ரைலர் பார்த்தேன், ட்ரைலர் செம்மையாக இருந்தது. அந்த ராயபுரம் அந்த செட்டுலாம் சூப்பராக இருந்தது. தனுஷோட முதல் படம் வேறு அது டைரக்ஷனில்.
பார்ப்போம் வருங்காலத்தில் வேறு என்னென்ன படம் எடுக்கிறாரு. பட் ஆனால் வந்து ரகுமான் மியூசிக், அந்த பழைய மியூசிக் இருக்குது ரகுமான்ட்டு. ஒரு வாட்டி பார்க்கலான்றாங்க என் ஃப்ரெண்ட்ஸு பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. பட் ஆனால் வந்து எந்த படமே வந்து பார்க்காம குறை சொல்கிறது தப்பு. ஓகேவா? குறைவே சொல்லாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு படம்ன்றது பெரிய விஷயமாயிடும். அதாவது ஒரு விஷயம் நம்ம எப்படி சொல்கிறோம், நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம என்ன விட்டுட்டு போக போகிறோம், சினிமாவை கூட நம்ம விட்டுட்டு போகிற கண்டிஷன் வருது. ஏன்னா அப்புறம் சினிமாலாம் ஒரு ஓல்டு நியூஸ் மாரி ஆகிடும் அந்த ஜென்ரேஷனுக்கு. இப்போது 3K 2K kids அப்படி சொல்கிறோம்ல, அப்புறம் 3K கிட்ஸுக்கெலாம் சினிமா எப்படி தான் இருக்கும், எப்படி இருக்கும்னா ஒரு வாட்ஸ்அப் நியூஸ் மாரி இருக்கும். ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பழைய நியூஸ் தான் போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நியூஸ் மாரி ஆகிடும். ஏன்னா சினிமாவை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் தனியாக போய் படம் எடுத்து அப்படிலாம் பண்ண வேணாம். வர படத்தை முடிஞ்ச அளவுக்கு தேட்டரில் பாருங்க. எந்த படமாக இருந்தாலும் மெயினாக சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்தையுமே தேட்டரில் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஓடிடி அதில் பாருங்க. இது வந்து ஏன் நான் ஒரு சினிமாக்காரன் கிடையாது, பட் ஆனால் வந்து எனக்கு சினிமா பிடிக்கும், சினிமா லவ்வர். பட் ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த பண்ணுவோம். திருட்டு விசிடி ஒழிக்கிறதுக்கு, அதாவது என்ன சொல்லுவாங்க தெரியுமா, மூட்டு பூச்சிக்கு பயந்துங்கன்னு வீட்டை கொளுத்துனாங்க கதையாயிடுச்சு. திருட்டு விசிடி எடுக்கிறாங்க, திருட்டு விசிடி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ணுறதுக்கு அந்த ஓடிடி வந்தது. இப்போ ஓடிடி அழிக்கிறதுக்கு எது வரப்போகுது கேட்டால் ஓடிடி எல்லாம் நிறைய படம் அது வந்து நான் சொல்கிறேன், அது வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எந்த படமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி தேட்டரில் பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டாவது வாட்டி பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அது ஓடிடியில் பாருங்கள். எந்த படம், சின்ன படம் பெரிய படம், எந்த படமாக தேட்டரில் வரட்டும். சினிமான்ற அந்த சினிமா தேட்டரில் பார்க்குற ஃபீலை வந்து நம்ம எப்படி என்ஜாய் பண்ணமோ நம்மளோட அடுத்த தலைமுறையும் என்ஜாய் பண்ணணும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சினிமாவை தேட்டரில், ஓகேவா, மூவி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அப்படி ஒரு இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், எல்லாம் கதெல்லாம் ஒன்று தான் வரும். எப்படி 7 சுரம், ஆனால் பாட்டு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்குது. சுரன்றது 7 தான், சாங்ஸு லட்சக்கணக்கில். அதுமாரி தான் கதைன்றது ஒன்று தான், ஒன்று ரெண்டு தான். ஒரு family subject, action subject. But ஆனால் அதை காட்டுற விதம், பார்க்குற விதம் இதெல்லாம் இருக்குது. ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஹீரோ யார் வேணாலும் இருக்கட்டும், நமக்கு பிடிச்ச ஹீரோ அவரை அந்த அந்த பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நமக்கு பிடிச்ச ஹீரோ அவரை வந்து ஒரு பிக் ஸ்க்ரீனில் ஒரு இருட்டு அறையில் நம்ம பார்க்கும் போது அந்த மியூசிக், அந்த இது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் ஓடிடியில் பெரிய டிவி வீட்டில் வச்சு பார்த்தா கூட வராது. நான் வந்து படத்தை தேட்டரில் பாருங்கள், நான் ஓடிடி பார்க்குறவங்க தப்பு சொல்ல வரல. சினிமாவை சினிமாவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதில் வேணாலும் பாருங்கள், டிவியில் பாருங்கள், ஓடிடியில் பாருங்கள், மொபைலில் பாருங்கள், எதில் வேணாலும் பாருங்கள். ஓகேவா? வர படத்தை ஆதரிங்க. எந்த படமாக இருந்தாலும், பெரிய ஹீரோ படம் தான் கிடையாது, சின்ன ஹீரோ படமாக இருந்தாலும் ஆதரிங்க. இன்னொரு விஷயம், இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்லாம் சின்ன ஹீரோலேருந்து தான் வந்தாங்க. இப்போ நீங்கள் சின்ன ஹீரோ இப்போ ஆரம்பித்தா தான் அடுத்த தலைமுறைக்கு பெரிய ஹீரோ ஆக்க முடியும். அப்போ அவங்க படத்துமே நம்ம தேட்டரில் பார்க்கணும். நெக்ஸ்ட் தலைமுறைக்கு பெரிய ஹீரோவே இல்லைன்னா அப்புறம் என்ன வருது சொல்லுங்க பார்க்கலாம். இப்போது உதாரணத்துக்கு தியாகராஜ பாகவதர்னு இருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் சார் வந்தாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க. அப்புறம் ரஜினி சார், கமல் சார் வந்தாங்க. அப்புறம் விஜய் சார், அஜித் சார் வந்தாங்க. இப்போ யார் வந்திருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த தலைமுறைக்கு யார் இருக்கா பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். யார் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யார் இருக்கா அடுத்த தலைமுறைக்கு யார் இருக்கான்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோட ரெக்வஸ்ட் என்னென்னா, சினிமாவை சினிமாவாக பாருங்கள். அதில் அரசியல் கிடையாது. அரசியல் படமாக இருந்தாலும் அது அரசியல் கிடையாது. சினிமான்றது ஒரு பிஸ்னஸ். ஓகேவா? அந்த பிஸ்னஸ்ஸு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிஸ்னஸ். அது ஒருத்தர் ரெண்டு பேரோட சம்மந்தப்பட்டது இல்லை, பல லட்சம் விஷயங்கள் இருக்குது நிறைய. ஓகேவா? நம்ம ஒரு நல்ல படத்தை ஆதரிக்கிறோம், ஒரு சின்ன படத்தை ஆதரிக்கிறோமா அப்படின்றது கணக்கு இல்லை. இப்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு விஷயம் சொல்லுங்க, ஓடிடியில் வந்து சின்ன படம்லாம் வருது அப்படின்றோம். எனக்கு இவனுக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு சின்ன படம்னா என்ன? ஒரு காலத்தில் வந்து அழகி சின்ன படம், ஒரு தலை ராகம் சின்ன படம், ரஜினி சார் வந்து ஒரு சில படம் இருக்குது, டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அது மாதிரி நிறைய படம் சின்ன படம் இருக்குது. பட் ஆனால் வந்து இன்றைக்கி அந்த சின்ன படம்லாம் வந்தால் ஓடிடியா என்ன? இப்போ நம்ம அழகி நம்ம பார்க்கலையா? சித்திரம் பேசுதடி பார்க்கலையா?
புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? என்ன சொல்ல வரேன்றது புரியுதுங்களா? ஓடிடியில் நான் வர்றது தப்பு சொல்லலை, அது ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் சினிமாவில் ஒரு வாட்டி நம்ம பார்க்கணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம சினிமாவில் ஒரு வாட்டி பாருங்களேன். இப்போது நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறீங்க, ஓகேவா? பெரிய ஹீரோ படம் எதுவுமே வரல, ஜஸ்ட் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஏதோ ஒரு காலேஜில் லீவ் ஆயிடுச்சு, அப்போல்லாம் வந்து தேட்டருக்கு போயிடுவாங்க. தேட்டருக்கு போயிட்டீங்க பாருங்களேன், அந்த ஒரு ஏதோ ஒரு சின்ன படமாகவே இருக்கட்டும், அந்த படம் வந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு நீங்கள் அந்த படத்தை நீங்கள் டிவிலேயோ வேறு எங்கேயோ பார்க்கும்போது அந்த மெமரிஸ் வரும், ஓகேவா? அந்த மெமரிஸ் வரும் நம்மளுக்கு. அதனால் நிறைய மெமரிஸை வந்து மூவிஸில் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு வாட்டி தேட்டரில் பார்த்துட்டு நான் ரெண்டாவது வாட்டியோ மூணாவது வாட்டியோ இல்லை 10வது வாட்டியோ ஓடிடிலேயோ டிவிலேயோ மொபைல் ஃபோன்லேயோ பார்த்துக்கலாம். நான் சொன்னது ஒரு சினிமா விஷயத்தை சார்ந்தது தான். Rayan படம் சூப்பராக இருக்கும், தேட்டரில் போய் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு படம் எப்படி இருந்தாலும் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க. நல்லா இருந்தால் வெளியே சொல்லுங்கள், சுமாராக இருந்தால் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, அடுத்தவங்க போய் பார்க்கட்டும், ஓகேவா? பாய். உண்மையும் சாப்பாடை பார்த்துட்டு யாராவது சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு வரேன். பாய்.